வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிளார்க் எழுத்தர் பணிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். என்னிலிருந்து விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பாஸ் ஆகியிருந்தால் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்புக்கு மேலே பன்னெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, பி பிடெக் முடிச்சிருந்தாலும் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து பாஸ் ஆகிருக்கணும். இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் டெய்லியுமே வரக்கூடிய எக்கச்சக்கமான ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இத்திருக்கோயிலில் கீழ்கண்ட பணியிடத்தினை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு தகுதியுடைய பதினெட்டு வயதிற்கு மேல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா எழுத்தர் டு எண்ணிக்கை ஒன்று. சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூறுபாலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறுபா தராங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்ப படிவம், தகுதிகள், நிபந்தனைகள் மற்றும் விவரங்களை பார்த்தீங்கன்னா அவர்கள் கொடுத்திருக்கிற இணையதளத்தில் சென்று நீங்கள் இதற்கான விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா உரிய தகுதி சான்றுகளுடன் நேரடியாகவோ தபால் மூலமாகவோ பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்கு ஐந்து நாற்பது மணிக்குள் பார்த்தீங்கன்னா திருக்கோயில் அலுவலகத்தில் வந்து சேருமாறு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அஞ்சல் எண் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஜீரோ இரண்டு ஜீரோ நான்கு என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.